அனைவருக்கும் வணக்கம். இப்போ சில திரைப்படங்களுக்கான அறிவிப்புகளும் முன்னோட்டங்களும் வெளியாயிருக்கு. அந்த முன்னோட்டங்களில் இரண்டு பேய் படங்களும் இடம்பெற்றிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம சூர்யா அண்ணனோட 44வது படத்துக்கான பெயரோடு சேர்த்து முன்னோட்டத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. உண்மையை சொல்லப்போனால் அது நல்லாவே இருந்துச்சு. ஒவ்வொரு காட்சிகளையும் செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த முன்னோட்டத்தை பார்த்ததுக்கப்புறமா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கான தலைப்பாக ரெட்ரோ அப்படின்னு பேரிட்டிருக்காங்க. படத்தோட முன்னோட்டம் நல்லா இருக்குது, அதே மாதிரி படமும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்புவோம். அப்படியே அடுத்த செய்திக்கு வந்தோம்னா, எனக்கு வந்து இந்த பொதுவாகவே பேய் படங்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரியே பேய் படங்களை பிடிச்சவங்க வந்து நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி பேய் படங்களை பிடிச்சவங்களுக்கு சமீபத்தில் இந்த காஞ்சனா, அரண்மனை தாண்டி பெரிய படங்கள் எதுவும் இல்லை. பேச்சி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அது அப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது சரியான தகவல் இல்லை. இப்போ அதுக்கடுத்து ஒரு 2 படங்கள் வந்து இப்போ முடிவாயிருக்கு பேய் படங்களில். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஜீவா அவர்கள் நடிக்கிற அகத்தியா அப்படிங்கிற ஒரு படம் ஜனவரி 31 அடுத்த வருஷம் 2025 அன்னைக்கு வருது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கான தலைப்பையும் தலைப்புக்கான முன்னோட்டத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒரு காட்சியில் பேயையும் காமிச்சிருந்தாங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்லாம் நான் சொல்ல வரல, ஆனால் நல்லா இருக்குது. இப்போ அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முகின் ராவ் அவர்கள் நடிக்கிற ஜின் அப்படிங்கிற ஒரு பேய் படத்துக்கான முன்னோட்டமும் வெளியாயிருக்கு. அந்த முன்னோட்டம் பார்க்குறப்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குன்னா நான் சொல்ல வரல, ஆனால் நல்லா இருக்குது. ஒரு புது விதமான கதையோடு எடுத்து கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத அந்த முன்னோட்டம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இப்போ நான் சொன்ன இந்த படங்கள்லாம் வந்தால் தான் நமக்கு படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரியும். ஆனால் முன்னோட்டம் வந்து படத்தோட எதிர்பார்ப்புகளை அதிகமாக்கியிருக்குங்கிறது 100க்கு 100 உண்மை தான். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுனாலும் கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.